வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியலில் ஹீரோ ஹீரோயினை தாண்டி சில நடிகர்கள் தான் தங்களோட நடிப்பு மூலமாக ரொம்பவும் பிரபலமாவாங்க. அப்படி இப்போது ரீசண்டாக ரொம்பவும் பிரபலமான நடிகை தான் rohini. இவங்களோட உண்மையான பெயர் salma. salma அவங்களுக்கு நிஜ வாழ்க்கையிலும் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்களுக்கு aarav ஒரு மகனும் இருக்காங்க. சமீபத்தில் salma அவங்களோட மகன் aarav அவங்களோட பிறந்தநாளை கொண்டாடின புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாயிருக்கு. ஹாப்பி பர்த்டே my லவ்னு சொல்லி salma அவங்களும் பதிவிட்டிருக்காங்க. aarav அவங்களுக்கும் salma அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். salma அவங்க மேலும் பல வெற்றிகள் பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். salma aarav அவங்களோட க்யூட்டான சில அழகான புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. siragadikka aasai சீரியலில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அண்ணாமலைன்ற கேரக்டரில் நடிக்கிறவர் தான் ஆர் சுந்தர்ராஜன் அவர்கள். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடுறாரு. அவருக்கு எங்களோட tamil சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான்னு கிளிக் பண்ணிடுங்க.